இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் பாரசீக புனிதர் பெஞ்சமின் என்பவரை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த பெஞ்சமின்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் பெஞ்சமின் கிபி நானூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரசீகம் நாட்டில் துன்புறுத்தப்பட்டு மரித்த திருத்தொண்டரும் மறை சாட்சியும் ஆவார். ஐந்தாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பாரசீகத்தை ஆண்ட அரசர்கள் முதலாம் ஈஸ்டகர்ட் முதல் அதன் பின்னர் முடிசூடிய அவனது மகனும் அரசனுமான ஐந்தாம் வார்னன்ஸ் ஆகியோரின் ஆட்சி காலத்தில் சுமார் நாற்பது ஆண்டு காலம் கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்டனர். கிறிஸ்தவர்களின் கோவில்கள் அழிக்கப்பட்டன. கிபி நானூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அரசன் முதலாம் ஈஸ்டகர்ட் இறந்துவிடவே அவருடைய மகன் ஐந்தாம் வார்னன்ஸ் அரசன் ஆனான். தந்தை விட்டு சென்ற கிறிஸ்தவ துன்புறுத்தலை இவனும் தொடர்ந்தான். சுமார் நாற்பது ஆண்டு காலம் இந்த கொடிய கிறிஸ்தவ துன்புறுத்தல் நடந்தது. இவனது காலத்தில்தான் துன்புறுத்தல் மிகவும் கொடூரமாகவும் சித்திரவதைகளுமாகவும் இருந்தன. இங்ஙனம் துன்புறுத்தப்பட்டவர்களில் ஒருவர்தான் திருத்தொண்டர் பெஞ்சமின் ஆவார். கிறிஸ்தவ விசுவாசம் காரணமாக ஒரு வருட காலம் இவரை சிறையில் அடைத்தார்கள். கிறிஸ்தவ வேதத்தை பற்றி பேசக்கூடாது, மறைப்போதனை செய்யக்கூடாது என்ற கட்டாயத்தின் கீழ் கிழக்கத்திய ரோம பேரரசர் இரண்டாம் தியோடோசியஸ் தமது தூதுவர் ஒருவர் மூலம் இவருக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்தார். இவரோ கிறிஸ்துவை பற்றி பேசுவது எனது கடமை, நான் மௌனமாக இருக்க முடியாது என்று கூறினார். அதன் பொருட்டு இவரை பிடித்து கருணையற்ற வகையில் மிகவும் கொடிய வகையிலும் வதைத்தனர். இவரது கைகள் மற்றும் கால்களின் நகக்கண்களிலும் உடலில் மென்மையான பாகங்களிலும் கூரிய ஊசியால் குத்தப்பட்டார். மீண்டும் மீண்டும் இத்தகைய சித்திரவதைகள் தொடரவே வேதனை தாங்க இயலாத பெஞ்சமின் கிபி நானூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு மரணமடைந்தார். கிறிஸ்துவை பற்றி பேசுவது எனது கடமை, நான் மௌனமாக இருக்க முடியாது என்று தனது விசுவாசத்தில் நிலைத்து நின்ற இப்புனிதரை கொண்டாடும் நாமும் நமது வாழ்வில் கிறிஸ்துவை பற்றி பிறரிடம் எடுத்துரைத்து அதற்கேற்றவாறு நாமும் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.